அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. நமது Uru Manthrigam சேனலில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை எவ்வாறு திருஷ்டி கழிக்க வேண்டும் என்று பதிவிடுவது வழக்கம். அந்த வகையில் ஆடி அமாவாசை வருகின்ற ஆடி அமாவாசை என்று எந்த முறையில் திருஷ்டி கழித்தால் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் விலகும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லுகின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆடி அமாவாசை முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக அதர்வண வேத ஆத்ம சாந்தி பூஜை நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மாந்திரிக கலை புனிதமான ஒரு கலை. இந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் மற்றும் தீய மாந்திரிகத்தால் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், ஏவல் பில்லி சூனிய கோளாறுகள் இந்த மாதிரி பாதிப்பில் இருக்கிறவங்க சரி செய்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆடி அமாவாசை அன்று இரவு உணவு முடித்துவிட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அத்துணை பேரையும் கிழக்கு திசை நோக்கி நிற்க வையுங்கள். அவ்வாறு நிற்க வைத்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து இரண்டாக அறுக்க வேண்டும். ஆனால் இரண்டு துண்டுகளாக பிரியக்கூடாது. அரைவாசி அறுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இடையே கொஞ்சம் மிளகு வைத்து கொள்ளுங்கள். ஒரு ஏழு மிளகு அல்லது பதினோரு மிளகு என்ற ஒற்றைப்படை கணக்கில் மிளகு அதுக்குள்ளே வைத்து இதை வைத்து திருஷ்டி கழியுங்கள் ஆடி அமாவாசை என்று. இந்த முறைப்படி திருஷ்டி கழித்து அதன் பிறகு உங்களுக்கு நீங்களே திருஷ்டி கழித்து அதை எடுத்து சாலையின் ஓரமாக அல்லது முச்சந்தி தடத்தில் போட்டுட்டு கை கால் சுத்தமாக கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. இந்த முறைப்படி ஆடி அமாவாசை என்ற திருஷ்டி கழித்தால் அத்துணை திருஷ்டிகளும் விலகி ஓடும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.